அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய யூடியூப் சேனலான ஆன்மீக மருத்துவம் என்ற யூடியூப் சேனலின் வாயிலாக உடலுக்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல்வேறு விதமான தகவல்களை தெரிந்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஃபஜ்ர் தொழுகையினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே இமாம் ஜமாத்தோடு தொழுவதால் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுல ஃபஜ்ர் தொழுகைக்கு மட்டுமே ஏராளமான சிறப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் பெரும்பான்மையான மக்களுக்கு தொழுகை விடுபடுவது என்று சொன்னால் ஒன்று ஃபஜ்ருடைய தொழுகை, மற்றொன்று இஷாவினுடைய தொழுகை, இந்த இரண்டு தான். அதிலும் ஃபஜ்ருடைய தொழுகை இன்றைக்கு தொழுகக்கூடிய மக்கள் என்று சொன்னால் மிகுந்த குறைவு என்று சொல்லலாம். ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவதனால், இமாம் ஜமாத்துடன் தொழுவதனால் ஏற்படக்கூடிய 12 பிரயோஜனங்களை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவதாக, எவர் ஃபஜ்ர் தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுவாரோ அவருக்கு அல்லாஹு தாலா பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். அவர் அல்லாஹினுடைய பொறுப்பிலே வந்து விடுகின்றார். இரண்டாவதாக, பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை அவருக்கு அல்லாஹு தாலா வழங்குகின்றார். மூன்றாவதாக, நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நான்காவதாக, மறுமை நாளில் பரிபூர்ணமான ஒரு ஒளியை அல்லாஹு தாலா அவருக்காக வைத்திருக்கின்றார். ஐந்தாவதாக, மலக்குகள் அவர் தொழுத இடத்திற்கு சாட்சி சொல்வார்கள். மலக்குமார்கள் அவர் தொழுதுட்டாரு அப்படிங்கிறதுக்கு மலக்குமார்களே சாட்சியாக கூறுவார்கள். ஆறாவதாக, ஹஜ்ஜும்ரா செய்த நன்மை கிடைக்கும். ஏழாவதாக, ஈடு இணை இல்லாத கனிமத் பரிசு பொருட்களுக்கு சொந்தக்காரராக அவர் ஆகிவிடுகின்றார். எட்டாவதாக, உலகம் மற்றும் உலகம் முழுக்க உள்ள பொருட்களை விட மிக சிறந்தது அவருக்கு இந்த ஃபஜ்ர் தொழுதுதான். ஒன்பதாவதாக, நரக நெருப்பில் இருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். பத்தாவதாக, அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை, அல்லாஹ்வுடைய நிக்காஹை நாளை மறுமையிலே அவருக்கு அல்லாஹ் நசீபாக்குகின்றான். 11வதாக, விசாலமான பரக்கத்து கிடைக்கும். 12வதாக, சுமணவதி என்ற சுப செய்தியை அவர் பெற்று விடுகின்றார். இதெல்லாம் தொடர்ந்து இமாம் ஜமாஅத்தோட பேணுதலான முறையில ஃபஜ்ர் தொழுகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்புகளை வச்சிருக்கிறான். அதுல முதலாவது நம்ம சொன்னோமா இல்லையா, அல்லாஹ்வின் பொறுப்பில் நுழைந்து விடுவார்னு சொல்லி இப்ப சொல்லுவோமா இல்லையா, எனக்கு வந்து நான் இவருக்கு நான் பொறுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லிட்டாலே நம்ம வந்து என்ன செய்யறோம், ரொம்ப பெருமைப்படுறோம். அப்ப அல்லாஹ் நம்ம பொறுப்பேற்றுக்கிறான்னு சொல்லி சொன்னா நாம் எவ்வளவு பெரிய உயர்ந்தவராக கருதப்படுவோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற மக்கள் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஐவேளை பேணுதலான முறையில் தொழக்கூடிய மக்களை நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. மென்மேலும் இன்ஷா அல்லாஹ் விளக்கத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.